வணக்கங்க. நாங்கள் மேட்டூர்லேருந்து விஷ்ணு. இந்த கதலி மரத்துக்கு சரியாக 7 மாதம், 7.5 மாதம் ஆயிடுச்சுங்க. இதில் ஈனதில் பாருங்கள், எவ்வளோ புடையோட தரம் பாருங்கள், எப்படி அழகாக வந்திருக்கு, குவாலிட்டியாகவும் இருக்குது. நல்லா பெரிய பூவாக வந்திருக்குங்க. மரத்துக்கும் பூவுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், இது 2 தடவை இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கோம். மற்றபடி எல்லாமே இந்தியா க்ரோ, க்ரோ மேஜிக், ஆலிஃப் இதுமாதிரி மட்டும் யூஸ் பண்ணது. போஸ்ட்ரா இது மட்டுமே யூஸ் பண்ணுங்க. வேறு எந்த கெமிக்கலும் இதில் சேர்க்கலைங்க. தண்டு பாருங்க, இவ்வளோ அழகாக நீண்டு இறங்கி வந்திருக்குங்க. அழகாக வளைஞ்சு கீழே இங்கே இருக்குதுங்க. ஒன்றும் ரொம்ப கை எட்ட தூரத்தில் தான் இருக்குதுங்க. நல்லா கிடச்சிது. நல்லா 11 சீப்பு குறையாமல் கிடச்சிக்குதுங்க எல்லாமே.